ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல நேற்று நைட் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாரு கமருதீன் வந்து அமித் கிட்ட செம்ம ஃபயராக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அமித் வந்து அந்த கிச்சன் பிரச்சனை தான் வந்து இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் வந்து நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க? எல்லாரும் இப்போ என்ன கேள்வி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் மட்டும் நான் சொல்கிறது கேட்டிருந்தா ஸோ உங்களுக்காக நான் பேசியிருப்பேனேன்னு சொல்லிட்டு அமித் சொல்கிறாங்க. உங்களை என்ன வேலை வாங்கணும் எனக்கு நான் ஆசையா? ஸோ ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் நீங்கள் பண்ணணும், வீக்கெண்டில் வந்து அது பேக் ஃபயர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, இப்போ என்ன வந்து கனி கேள்வி கேட்குறாங்க, சபரி கேள்வி கேட்குறாங்க, விக்ரம் கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் நான் வந்து அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது? நீங்கள் தானே பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அவங்க செஞ்சாங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து பாரு சொல்கிறாங்க, நாங்கள் வந்து வேலை செய்கிறது எங்களுக்காக, இப்போது நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இது வந்து கனிக்காகவோ இல்லை சபரிக்காகவோ இல்லை விக்ரம்காகவோ வந்து நாங்கள் வேலை செய்யலை. நாங்கள் வந்து மைக்கு இல்லாமல் பேசிட்டோம், மைக்கை மறைச்சி பேசிட்டோம். அந்த ஒரு தப்பு நாங்கள் உணர்ந்து தான் வந்து வேலை செய்கிறோம். மற்றவங்கள வந்து இது நாங்கள் செய்கிறோம் பாருங்கள் அப்படிலாம் வந்து யாருமே சொல்ல தேவையில்ல. நாங்கள் செய்கிற வேலை வந்து பிக் பாஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. யார் பார்த்தாலும் இல்லைன்னா கூட பிக் பாஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்போ அமித் சொல்கிறாங்க, அப்படி இல்லை பாரு கமருதீன், இப்போ நான் தலையாக வந்து ஒரு வேலை உங்ககிட்ட சொல்கிறேன்னா நீங்கள் என்னை மதித்தா எனக்கு வந்து ரெஸ்பெக்டாக இருக்கும். இப்போ உங்கள் கேள்வி கேட்டவங்களே வந்து சொல்லுவாங்க, அமித் சொல்லி அவங்க வேலை செய்கிறாங்க இல்லையா, ஸோ ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஹவுஸ்மேட்ஸ் யாரும் பேச மாட்டாங்கன்னு. ஸோ அதுக்கு தான் வந்து பாரு வந்து செம்ம ஃபயராக சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் வேலை செய்கிறது ஆல்ரெடி பிக் பாஸ் பார்த்தாச்சு, நாங்கள் அவ்வளோ வேலையும் செஞ்சிட்ருக்கோம், அப்போ கூட இவங்க இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ கூட கனிலாம் வந்து நேற்று சொல்லிட்டு இருந்தாங்க, ஏ பரவாயில்லையே இவங்க வேலை செய்கிறாங்களே பனிஷ்மெண்ட் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு கனிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் கனிக்காகலாம் வேலை செய்யலை, நான் வந்து என்னோடய மனசாட்சிக்காக வேலை செய்கிறேன், நான் வந்து தப்பு பண்ணிட்டதுனால நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாருவும் கமருதீனும் அமித்துக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. நீங்களும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க, ஹவுஸ்மேட்ஸும் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க, இதுக்கு நடுவில் நான் தான் மாட்டேன் இந்த மாதிரிலாம் வந்து அமித் வந்து புலம்பிட்டு இருந்தாங்க. பாரு சொல்கிறாங்க, நம்ம நாளைக்கு வந்து இது பார்த்துக்கலாம், நாளைக்கு வந்து நம்ம இன்னும் பெட்டராக பண்ணலான்னு சொல்லிட்டு பாரு அமித்துக்கு வந்து கான்ஃபிடென்ட் கொடுக்குறாங்க.